ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டைக்காய் வத்த குழம்பு தான் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு சுண்டைக்காயை நல்லா கழுவிட்டு இடித்து எடுத்துக்கரலாம். இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கோங்க. இது 2-3 தாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கரலாம். இதுக்கு பேஸ்ட்டு பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், 4 தக்காளி எடுத்திருக்கேன். இதை பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கரலாம். மசாலா வறுத்துக்கரலாம். கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். துணூண்டு தான். மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 சிட்டிகை வெந்தயம், 3 வத்தல், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கரலாம். இதை நல்லா பொடி பண்ணிக்கிறணும். கருக விட்டுறக்கூடாது. பொன்னிறமாக வந்தவுடனேவும் இறக்கிடுங்க. இப்போ தாளித்து விட்டுக்கரலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி உடம்புக்கும் நல்லது. நீங்கள் அதிகமாக நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா வெயிட் லாஸும் ஆகும், கெட்ட கொழுப்பெல்லாம் சேர்க்காது தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய். மற்ற இந்த இது வந்து அளவாக எடுத்துக்கோங்க. கடுகு கொஞ்சோண்டு போட்டு சுண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கரலாம். இந்த அளவுக்கு வதங்கினோடனேவும் 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 6-7 வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மட்டும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றிக்கரலாம். நல்லா வதக்கி விடணும். ஊற வச்சுருக்க புளியை கொஞ்சம் ஊற்றிக்கிறலாம். புளி நான் அளவாக தான் சேர்ப்பேன். தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அந்த அலசி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. இது நான் 3 பேர்த்துக்கு அளவாக வைக்கிறேன். கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க பொடியை 2 ஸ்பூன் போட்டுக்கரலாம்.
நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிசுறு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டு கிண்டி விட்டலாம். பெருங்காய பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கசக்கவும் செய்யாது, அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஆக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.